ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேல் வழிபாடை வந்து வீட்டில் வந்துட்டு எளிய முறையில் நம்மக்கிட்ட இருக்க பொருள் வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம ஏன் வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு விஷயம் வந்து நம்ம நினச்சிட்டே இருப்போம். அது பல தடைகள்னால வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்கும். அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நிறைவேறணும், கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இந்த வேல் வழிபாடை வந்து கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சிட்டே வரலாம். காரிய தடைகள் எல்லாமே ஈஸியாக நிறை நிவர் நிவர்த்தி ஆயிரும். அதுக்கு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பன்னீரில் வச்சு வந்து வேலை வந்து வழிபாடு பண்ணுறேன். பன்னீரில் வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால், ஹனி, நெக்ஸ்ட்டு வந்து சந்தனம், திருநீர், மொத்தம் ஐந்து வகையான பூஜை பொருட்களை வச்சு நான் வந்துட்டு வேல் முருகப்பெருமானை வச்சு நினச்சி இன்றைக்கி வந்துட்டு பூஜை பண்ணியிருக்கேங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே, தடைப்படுற காரியங்கள் எல்லாமே வந்துட்டு கூடிய சீக்கிரம் நிவர்த்தி ஆகிட்டு நல்ல சுப சுப நிகழ்ச்சிகள் வந்து ஈஸியாக நடைபெறதுக்கான அனைத்து இதுவுமே நல்லதாக நடக்கும். நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிகிட்டே வாங்களேன், நல்லதாகவே நடக்கும். நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூஜை அறையை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பொருள்லாம் வச்சு நிறைய பூஜை பொருள் அது இதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் நம்மகிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு வேல் மட்டும் சின்னதாக வாங்கிக்கோங்க. இதை வந்து நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தப்போ வாங்கினது. உங்களுக்கு வேணுங்கிறத வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல முருகர் கோவிலாக போவீங்கள்ல, பெரிய கோவிலாக, அங்கே கண்டிப்பாக வேல் விற்பாங்க. ஸோ அங்கே பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வச்சு கூட நீங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டே வரலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு கூட பூஜை பண்ணுங்கள். மனசார வந்து வேண்டிக்கிட்டாவே போதும். ஆனால் என்னென்னா, நம்ம ஏன் வேல் வழிபாடு வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படுறதுனாலே ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. பழைய காலத்துலேருந்தே இது வந்து வேல் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையானது, தொன்மையானது. ஸோ இதை வந்துட்டு புதுசு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. நிறைய பூஜைகள், நிறைய என்ன நிறைய பூஜைகள் இப்போலாம் வந்து புதுசு புதுசாக பண்ணுறாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்மளால் முடிஞ்சது முருகப்பெருமானை நினச்சி சும்மா நம்ம படத்துக்கே பூஜை பண்ணால் கூட ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி வேல் வழிபாடு பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் பெட்டரான நமக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்ம ஃபேமிலியுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகிறத வந்துட்டு நம்ம கண் கூட வந்துட்டு உணர முடியும். அதனால் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து சீக்கிரம் வந்துட்டு எல்லா பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வெளியில் வரணுங்கிறத வந்துட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் சரவண பவ முருகன் போற்றி. அந்த முருகன் வந்துட்டு எல்லா வல்ல முருகன் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து துணையாக இருந்து நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் வந்துட்டு கூடிய சீக்கிரம் சரி பண்ணி வைப்பார்.
Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மோர் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.